யாழ்ப்பாண மாவட்டத்தின் புங்குடுதீவு தெற்கே கடற்கரையோர பகுதி குறிகாட்டுவான் நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல் தொழில் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடல் தொழில் உத்தியோகத்தர்களினால் இது அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபரின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. மேற்படி அடையாளம் காணப்பட்ட பொருட்கள் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்பிற்கான பிரதான மூலப்பொருள் என்பதுடன் இது சூழலுக்கும் மனிதனுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பொதுமக்கள் மற்றும் கடல் தொழிலாளர்கள் விழிப்புணர்வுடன் நடந்து கொள்வதுடன் இந்த பொருட்களை தொடுதல் மற்றும் எடுத்துச் செல்லுதலை தவிர்க்குமாறும் அரசாங்க அதிபர் கேட்டுக்கொண்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் உதவி முகாமையாளருக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதுடன் இதனை அப்புறப்படுத்துதல் தொடர்பாக உரிய பொறிமுறை எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படும் என்பதனை அரசாங்க அதிபர் முன்வைத்துள்ளார். இலங்கையில் ஏற்படவிருந்த மற்றொரு பாரிய ரயில் விபத்து பெண்ணொருவரினால் தடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிக்கும் பேராதனைக்கும் இடையிலான ரயில் பாதையில் இன்று காலை பாரிய விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அது தவிர்க்கப்பட்டுள்ளது. கண்டி நீதிமன்றத்திற்கு அருகிலுள்ள தண்டவாளத்தில் பாரிய தாளிறக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. காலை 5:30 மணியளவில் வேலைக்கு சென்று கொண்டிருந்த பெண் ஒருவர் இதனை அவதானித்து உடனடியாக தொடருந்து நிலைய அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். உடனடியாக செயற்பட்ட ரயில் நிலைய அதிகாரிகள் அந்த நேரத்தில் குறித்த தண்டவாளத்தினூடாக வந்த ரயிலை நிறுத்தி பயணிகளை காப்பாற்றியுள்ளனர். இதன் காரணமாக கண்டிக்கும் பேராதனைக்கும் இடையிலான ரயில் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தன. ஏற்கனவே பாணந்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்த நிலையில் தண்டவாளத்தில் ஏற்பட்ட பாதிப்பை நபரொருவர் தெரியப்படுத்தும் வகையில் சிவப்பு சட்டையுடன் ஓடியிருந்தார். இதன் காரணமாக ஏற்படவிருந்த பாரிய விபத்து தவிர்க்கப்பட்டதுடன் தொடருந்து நிலைய அதிகாரிகளால் அவர் பாராட்டப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.